தென்னை வளர்ச்சிக்காக தமிழக அரசு வேளாண்மை துறை பட்ஜெட்டில் முப்பத்தாறு கோடியே பதினைந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்ததற்கு அரசம்பட்டி தென்னை ஆராய்ச்சியாளர் ஜே கே கெனடி நன்றி தெரிவிப்பு. தென்னை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தென்னை மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பூங்கா அமைக்க கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் அன்று பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நடைபெற்ற தமிழக வேளாண்மை பட்ஜெட்டில் தென்னை வளர்ச்சிக்காக தமிழக அரசு வேளாண்மை துறை பட்ஜெட்டில் முப்பத்தாறு கோடியே பதினைந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ள நிலையில் அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் சார்பாக தென்னை ஆராய்ச்சியாளர் ஜி கே கெனடி நன்றி தெரிவித்தார். மேலும் தென்னையில் பல ஆயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இந்த தென்னை விவசாயத்திற்கு தமிழகத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் தென்னை மதிப்பு கூட்டப்பட்ட பூங்கா ஒன்றை அமைக்க அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதன் மூலம் அரசுக்கு பத்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல் வருவாய் கிடைக்கும். தென்னையில் இருந்து கிடைக்கும் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களான தென்னை நார், தேங்காய் எண்ணெய், வெர்ஜின் ஆயில், தென்னை பவுடர், கிரீம், நீராபானம், தென்னை சார்க்கரை, தேங்காய் ஓட்டில் இருந்து கிடைக்கும் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு உலக மார்க்கெட்டில் நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் அரசு தென்னை மதிப்பு கூட்டப்பட்ட பூங்கா அமைக்க வேண்டுமென அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இன்று வேளாண் நிதிநிலை அறிக்கையில் தமிழக தென்னை மேம்பாட்டுக்காக முப்பத்தாறு கோடியே பதினஞ்சு லட்சம் ஒதுக்கீடு செய்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக வேளாண்மை துறை அமைச்சர்களுக்கும் தென்னை விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே சமயம் தென்னையில் பலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுடைய பூங்கா அமைத்து தென்னை விவசாயிகளுக்கு அவர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். உலக அளவில் தமிழக தென்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதிக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இருபத்தஞ்சு லட்சம் தென்னை விவசாயிகளுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் வகையில் தமிழகத்தில் தென்னை உற்பத்தி பூங்கா ஒன்றை, தென்னை உற்பத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பூங்கா ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். மிக்க நன்றி, வணக்கம்.